விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவன் ஒரு கோவக்காரன், இவன் படபடப்பா ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிடுவான், இவன் இந்த விஷயத்துக்கு சரி பண்ண வர மாட்டான், இந்த மாதிரி நிறைய பட்டங்கள் வாங்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்துக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் புதன் சூரியன் மற்றும் ராகு, ராசிக்கு அஷ்டமத்துல காக்க வேண்டிய தெய்வமான குரு பகவான் ராசிக்கு அஷ்டமத்துல வக்ரமாயி உட்கார்ந்துருக்கார். ராசிக்கு பத்துல தொழில் ஸ்தானத்துல கேது பகவான். இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் என்ன மாதிரி ஒரு குண நலன்களோட கடவுள் படைக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப ஸ்ட்ராங்கான மனசுங்க, ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப வெகுளித்தனமாக, பழகுனா ரொம்ப வெகுளித்தனமா இருக்கக்கூடிய நபர்கள். எல்லாரையும் நம்பிடுவாங்க, இவங்கள தான் நம்பலாம், இவங்கள தான் நம்பக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. எல்லாரையும் நம்பி அந்த எல்லா நம்பினதுனால எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கக்கூடிய ராசி தான் இந்த விருச்சிகம். நல்லா பாருங்க, மன ரீதியாக அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கியே ரொம்பவே இன்னைக்கு ரஃப்பாக இருக்கக்கூடிய நபர்கள். ரொம்ப சாஃப்ட்டு காம் பர்சனாலிட்டிஸ் தான். ஆனால் யாரை கேட்டாலும் அவங்களா ரொம்ப கோவப்படுவாங்க, அவங்கள ரொம்ப புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் ரொம்ப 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 ட்ரஸ்ட்டாக நம்பக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விருச்சிக ராசி தான். பன்னெண்டு ராசிலேயே ட்ரஸ்டபுளான ராசி எதுன்னா விருச்சிகம் தான். ஒரு பிரச்சனைனா உயிரை கொடுக்கக்கூடிய ராசி. ஒன்று வந்து நிற்போம், நைட்டு எட்டு மணி இருந்தாலும் நைட்டு பத்து மணி இருந்தாலும் ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கக்கூடிய ராசி. இந்த அண்ணன் தம்பி பேர்லலாம் சொத்து எழுதி வைக்கிறாங்க, ட்ரஸ்ட் அப்படிங்கிறது அண்ணன் தம்பி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, தான் கஷ்டப்பட்டாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் யாரு? ஒன்னா விருச்சிக ராசியில் நிறைய கிரகம் இருக்கும், இல்லைன்னா இந்த ராசியில பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு தான் அந்த மாதிரியான எண்ணங்கள் ரொம்பவே அதிகம். செல்ஃபிஷ் அப்படிங்கிறது ரொம்ப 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 குறைஞ்ச ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிகம் தான். இன்னைக்கு அவங்க நிறைய பிரச்சனை சந்திச்சனால கொஞ்சம் செல்ஃபிஷாக மாறி இருக்கலாம். ஆனால் பொதுவாக அவரோட அவங்களுடைய குண நலன்கள் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா செல்ஃபிஷ் இல்லை, எல்லாரையும் ஹெல்ப் பண்ணுறது ரொம்பவே வந்து இது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தாலும் மோட்டிவேட் பண்ணுவாங்க. தன்னிட்ட எவ்வளோ காசு இருக்குது அதை கொடுத்தாலுமே மோட்டிவேட் பண்ணுவாங்க, இப்படிலாம் பண்ணி இப்படிலாம் செய். இந்த மாதிரியான குணத்துக்கு தான் எங்களை இந்த மாதிரி கடவுள் போட்டு அடிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் ராசியில பொறுத்தவரை நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ரொம்பவே ஒரு வெறுமையான ஒரு சூழ்நிலைகள். சாப்பாட்டுக்கு கஷ்டப்படும் போது கூட நான் இவ்வளோ மனசுக்கு அங்கல மேடம் அப்படின்னு சொல்லாத ஆட்களே இல்லை. நான் அந்த அளவுக்கு எதுக்குமே வழி இல்லாமல் இருந்தேன் நான். ஆனால் அன்னைக்கு கூட எனக்கு இவ்வளோ அளவுக்கு மன பாரம் மன குழப்பங்கள் இல்லை. இன்னைக்கு எல்லாமே இருக்குது, இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத சொன்னாங்க. நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்துருந்தோம், அவர்கிட்ட கிளியராக சொன்னோம், நீங்கள் வந்து சொத்து சார்ந்த விஷயத்துல யாரையுமே நம்பாதீங்க. ஏன்னா அவருடைய ராசி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம், லக்னம் வந்து வேற இருந்தது. நம்ம பார்க்கும்போது அவருடைய தசா புத்திகள் எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்சாக இருந்துச்சு. சொத்தை யாருமே நம்பாதீங்க, ரொம்ப உங்களை ஏமாத்திடுவாங்க. ஆமாம் மேடம், நான் ஒரு ரொம்ப விஷயம் சம்பாரித்தேன், என்னுடைய சொத்தை வந்து என்னுடைய சகோதரன் பேரில் எழுதி வச்சேன் நான். இன்னைக்கு என்னுடைய சகோதரன் நான் சொத்து கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு இந்த பணத்தை கொடு, நானும் தான் இந்த பணத்தை போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்னைய பிரச்சனை பண்ணுறாரு. கிட்டத்தட்ட இன்னைக்கு இதெல்லாம் பாசம் பந்தம் எல்லாமே என்னை விட்டு பறந்து போயிடுச்சு. இன்னைக்கு சொத்து தருவானா தரமாட்டாங்களா, அதை சொல்லுங்க மேடம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் அவர்கிட்ட இருந்து நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லியிருந்தோம். அப்போவே நம்ம உஷார்படுத்தணும். அப்போ அவர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்லை, இருந்தாலும் நம்ம உஷார்படுத்தணும். எப்படி படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரசன்னம் வந்து அவர் பண்ணதான் போறாரு அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுச்சு. நீங்கள் நான் சொன்னாலும் கேட்காம நீங்கள் பண்ணதான் போறீங்க, நம்பாதீங்க தயவு செய்து அப்படிங்கிற சொல்லியிருந்தோம். அவர் அதை கேட்கவே இல்லை. அந்த சொத்தை அவங்க பேரில் எழுதி வச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் கழிச்சு பிரச்சனையாகி இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து நிற்கிறார். இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்போ இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க இவ்வளோ பணம் கொடுத்தாங்க தான் வெளியே போவேன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் ஊரை விட்டுட்டு ஒளிய ஓடி வந்துடலாம் என்னமோ என் நான் தப்பு பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது மேடம். இது எத்தனை நாள் இந்த மாதிரி பிரச்சனைகளை நான் நீடிக்கும், இந்த பிரச்சனை வந்து அவனே சொத்து வச்சுட்டா பரவாயில்லைங்கிறது இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு மன உளைச்சல் கொடுக்குறாங்க. சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஊர்லேயும் இந்த பிரச்சனை தெரிஞ்சு உங்களுக்கு எல்லாம் தெரியுமில்ல கிராமம்னா எப்படின்னு, அந்த அளவுக்கு என்னை இன்னைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. நான் வெளியே வரலான் இருக்கேன், இதுக்கு என்ன மேடம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்டிருந்தார். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். சொல்லியும் மீறியும் அவர் இதை பண்ணி அந்த விஷயங்கள் அவருக்கு இன்னைக்கு நெகட்டிவாக நடந்து இன்னைக்கு அவர் ஓரமாக உட்காந்துருக்காரு. கிட்டத்தட்ட தொழிலையும் சரியாக நடத்த முடியாமல், இந்த பிரச்சனைனால வீட்டு பிரச்சனைனால தொழிலையும் சரியாக நடத்த முடியாமல், தொழிலையும் நல்லா ஓடிட்டு இருக்கக்கூடிய தொழிலையும் விட்டுட்டு வெளியே வந்து வேற ஒரு இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன ரொம்பவே சொத்தோட சேர்ந்த மன உளைச்சல்கள் அவருக்கு அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. அதனால அவர் இந்த அளவுக்கு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டார். இப்போ நம்ம சொல்லியிருந்தோம், அவசரப்படாதீங்க, இந்த காலம் வரை இருங்க, திரும்பி மாறுதல் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு, காம்ப்ரமைஸ்க்கு போங்க, பணத்தை திருப்பி கொடுத்து வாங்குங்க, வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய ஜாதகத்தோடைய அமைப்பு இருந்தது. அப்போ ஒரு பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதில் சொல்றதுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ அவருக்கு அந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறது எப்படி இண்டிகேட் பண்ணுச்சுன்னா அவருடைய ஜாதகம் கிளியர் கட்டாக இண்டிகேட் பண்ணுச்சு. அப்போ ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இதெல்லாமே இனி வரப்போகுது அப்படிங்கிறது பிறந்த கால ஜாதகத்துல நம்ம ஈஸியாக உங்களுடைய ஜாதகத்தை வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும் ஷியோரா. அப்படி சொல்லி தான் அவருக்கு இந்த மாதிரியான இஷ்யூஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு சொல்லியிருந்தோம். அதுக்கு அவர் கேட்காம அந்த விஷயம் பண்ணாரு. இன்னைக்கு அவர் லாஸ்ட்ல உட்காந்துட்டு இருந்தார். இந்த மாதிரி பல ஜாதகம் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ இதெல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த விஷயம்லாம் நம்ம பண்ணலாம். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த லெவலுக்கு வரைய போகலாம், கல்யாணம் இந்த லெவலுக்கு வரைய போகலாம், திருமணம் இந்த லெவல் வரை தான் போகணும், சொத்தை இந்த லெவல் வரையும் காப்பாத்துங்க, இவங்களெல்லாம் நம்புங்க, இவங்களெல்லாம் நம்பக்கூடாது, இவங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. நம்ம சொல்லும் போது அவருக்கு நல்ல தசா புத்திகள் நடந்துட்டு இருந்தது. அதனால அவர் அதை நம்பலை.
அதை கேட்கல, அந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி இல்லை. கரெக்டாக அந்த தசா புத்தி முடிகிற ஓரத்துல இந்த விஷயங்கள்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரமா அந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிட்டு போயிடுச்சு. எந்த ஒரு விஷயமே பிறந்த கால ஜாதகத்தோட கோச்சாரம் அப்படிங்கிறது ஒத்து போகணும். அப்படி போனா மட்டும்தான் அவருடைய ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. அப்போ உங்களுடைய ஜாதகத்திலையும் பிறந்த கால ஜாதகம் தான் அதுக்கு நூறு சதவீதம் சொல்யூஷன் கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம பார்க்க சொல்லக்கூடிய இந்த கோச்சாரம் எல்லாமே டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்துல எந்த கிரகமும் இல்லாத பட்சத்துல மட்டுமே தான் நடக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஃபர்ஸ்ட் இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் ரொம்ப நல்லவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இடம் வீடு சார்ந்த மனை யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. நிறைய எஃபர்ட்ஸ் போடுறோம். இந்த விருச்சிகத்துக்கு தான் சுத்தி இருக்கக்கூடியவங்களால பிரச்சனை. எவ்வளவு நீங்க தாய் பிள்ளையாக அண்ணன் தங்கச்சியாக பழகுங்க, சுத்தி இருக்கிறவங்க ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்ககிட்ட சண்டைக்கு வராம இருக்கவே மாட்டாங்க. ஷுர். நல்லா பழகிட்டு ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு உங்களுக்கு நீங்களே அவங்கள கேள்வி கேட்குற மாதிரி, இதெல்லாம் நமக்கு தேவைதானா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் இன்னைக்கு இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கு. சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் கூட ஒற்றுமை வராம, இல்லை இவங்களை அவங்க காயப்படுத்துறாங்களா, எஸ் காயப்படுத்துறாங்க. இவங்களோட விஷயங்களை கேட்டுட்டு இவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த பதில் சொல்றது, அதனால அந்த இடத்துல இருக்க முடியாம நல்லா பாருங்க, வீட்டை அடிக்கடி அடிக்கடி அடி காலி பண்றது இந்த விருச்சிகம் தான். ஏதாவது நல்லா எவ்வளவு க்ளோஸ் ஆன வேணாலும் பழகுங்க, கடைசியில மத்தவங்க இவங்களுக்கு பெரிய நாமத்தை சாத்திட்டு போயிடுவாங்க. அதனால சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுக்கு நமக்குன்னு ஒரு இடம் வாங்கணும், நமக்குன்னு ஒரு வீடு வாங்கணுங்கிற வெறி யாருக்கு அதிகமா இருக்குன்னா விருச்சிகம் தான். ஏன்னா நிறைய வீடு மாறி மாறி அவங்க இந்த டயர்ட் ஆயிடுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் இடம் சார்ந்து வீடு சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலக போகுது. என் பேர்ல ஒரு இடம்னு இல்லை, நான் வாங்கின கஷ்டப்பட்ட இடமும் இந்த மாதிரி பிரச்சனைகளை மாட்டிடுச்சு. நான் போய் இடம் வாங்குறதுக்கு விசாரிக்கிறேன், யாருக்கோ கொடுக்குறாங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்க இந்த இடத்த பார்த்துருப்பீங்க, இன்னொரு இடத்தையும் பார்த்துருப்பீங்க, இன்னொருத்தர் உங்களோட கம்மியாக அதை பேசிக்கிறையா பண்ணிட்டு போயிருப்பாரு. ஏன் என்னால முடியல, இப்படி வருது ஸ்டெப்பு, அடுத்த ஸ்டெப்புக்கு என்னால போக முடியல. இந்த மாதிரி நிறைய தடங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இதெல்லாமே மாற்றம் வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. நிறைய புதிய திறமை வளர்த்துக்கோங்க. மனக்குழப்பங்கள் இருக்கதான் செய்யும். இது சரிப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு எட்டுல இருக்கிற வரையும் மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்பிக்கையும் ரொம்ப கான்ஃபிடென்ட் லெவல். இன்னைக்கு யாராவது உங்களை பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம், அடுத்தது என்னன்னு பார்த்து முன்னேறி இதோட பேசி நிக்காத அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க மறுபடியும் பழையபடி குதிரை மாதிரி ஓட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் கொடுக்கறதுக்கு, கான்ஃபிடென்ட்டை ரைஸ் பண்றதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லை. அதனால ஏதோ யாரோ மாதிரி ஒரு விஷயத்த டெய்லியும் சாப்பிட்றோமா, தூங்குறோமா, அன்றாடம் பிழைக்கிறதுக்கு காசு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேட் ஆகாம அப்படியே ஓடிட்டு இருக்கீங்க. சில சமயம் உங்களுக்குள்ளாரே கேள்வி கேட்குறீங்க. இன்னைக்கு நீங்க அழுகாம ஒரு ஒரு நாட்களும் தூங்குனதே இல்லை. இன்னைக்கு நமக்கு அஷ்டம சனி இல்லை, ஜென்ம கேது இல்லை, எதுவுமே இல்லை. இருந்தாலும் எனக்கு ஏன் இந்த மாதிரியான பாதிப்புகள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளே நீங்க நிறைய குழம்பிட்டு இருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சனீஸ்வர பகவான் மற்றும் குரு பகவான் தான். நிறைய முருகருடைய வழிபாடு பண்ணுங்க.
அப்போ மட்டும்தான் இந்த ப்ராப்ளத்துலேருந்து நம்ம வெளியே வர முடியும். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் முருகர் தான். நீங்கள் எவ்வளோ கடவுளை வேண்டினாலுமே முருகனுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு விஷயமும் நடக்காது. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் முருகரை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தையும் வேணாலும் வழிபாடு பண்ணுங்க. இருக்கிற இடத்துல இருந்தே ப்ரேயர்ஸ் பண்ணுங்க. நீங்கள் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுல எங்கே இருந்தாலும் நினச்சிக்கிட்ட ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க. அதனால பெரிய அளவுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது விருச்சிகத்துக்கு கண்டிப்பாக இருக்குது. எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு சோதனைகள் இருக்கோ அது எல்லாமே சாதனைகளாக மாற்றக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்றாரே, உங்களுக்கு ஒரு யோகம் தான். அவர் அங்கே வந்து ராசியை பார்ப்பறாரு. யார் யார் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி திரும்பி எந்திரிச்சு பதில் சொல்றதுக்கு உண்டான காலங்கள், தொழில் சார்ந்த வெற்றிகள், பசங்களுக்கு வேலை வாய்ப்புகள், இது எல்லாமே குரு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த இந்த வருஷத்தோட எண்டோட ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் முடியும் தருவாயில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பொன்னான ஒரு யோகமான காலமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே பொருந்தும். நம்ம முன்ன சொன்ன மாதிரி தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் ஒரு விஷயத்தை பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.